ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பர் ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் நைட்டே மொச்சக்கொட்டையை வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். அப்புறம் அடுத்த நாள் காத்தால ப்ரெஷர் குக்கரில் உங்களுக்கு மூணு உருளைக்கிழங்கு மொச்சக்கொட்டையை போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து உப்பு, மஞ்சத்தூள், காரத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி வரப்பொடி சேர்த்துருக்கேன், அது வந்து ஆப்ஷனல் தான். அப்புறம் கரம் மசாலா, மிளகு, ஜீரகம் இதெல்லாமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கோசரம் நான் போட்டிருக்கேன். இஞ்சி கட்டாயம் சேர்த்துக்கோங்க, ஏன்னா மொச்சை வந்து வாயு, அதனால் இஞ்சி கட்டாயம் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா நம்ம மிக்சியில் ஒரு பேஸ்ட் மாதிரி அடிச்சுக்கலாம் இதை. இதோட ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்ன சேர்க்க போகிறோன்னா அவல் பவுடர். நான் சிகப்பு அவலை நல்லா வறுத்துட்டு அதை பொடி பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். இது வந்து மாவை நல்லா கெட்டியாகவும் ஆக்கும், ருசியாகவும் ஆக்கும். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். நல்ல மாவு உங்களுக்கு கெட்டியாக கட்லட் மாவு வர வரைக்கும் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். இப்போ அந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த யூஸ்வலாக கட்லெட்டில் வந்து பிரெட் க்ரம்ஸில் தான் துவச்சி நம்ம வந்து பொரிப்போம். நான் அதுக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ரவை எடுத்திருக்கேன். இது ஊறுற டைமுக்கு நம்ம ரவையை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இந்த மாவுலேருந்து ஒரு நம்ம பேட்டிஸ் பண்ணிக்கலாம். யூஸ்வல் கட்லெட்ஸ் எப்படி பண்ணுவோமோ அதை ரவுண்ட் பேட்டிஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஹார்ட்டுன்னு அந்த மாதிரி வேறு வேறு ஷேப்ஸும் பண்ணிக்கலாம். இதை நான் பிரெட் க்ரம்ஸ்க்கு பதிலாக அந்த பொரிச்ச அந்த வறுத்த ரவையில் வந்து ரெண்டு பக்கமும் துவச்சி எடுத்துக்க போகிறேன். ரவை வந்து உங்களுக்கு கிறிஸ்பினஸ் தரும். நல்லா பிரெட் க்ரம்ஸ் எவ்வளோ கிறிஸ்பினஸ் தருமோ அது வந்து இந்த ரவையே நமக்கு கொடுத்துரும். சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இப்போது ரெண்டு பக்கமும் நான் துவைச்சிட்டு ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். நீங்கள் டீப் ஃப்ரை வேணும்னாலும் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்கலை. நீங்கள் வெங்காயம் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா டீப் ஃப்ரையாக இருந்தால் அப்படியே வெங்காயத்தை கட் பண்ணி மாவு நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம், கொத்தமல்லி அதெல்லாம் போட்டுக்கலாம். இல்லை நான் ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன் அப்படின்னா வெங்காயத்தை தனியாக வதக்கிட்டு அப்புறம் மாவோட சேர்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து ரெண்டு பக்கமும் துவைச்சிருக்கேன் இந்த கட்லெட்டை. இப்போது தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டு நான் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு கிறிஸ்பியாக ரெண்டு சைடும் வந்து நல்லா பரட்டி எடுக்க போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. இது ஒரு டிஃப்ரெண்ட் ட்ரை தான். ஏன்னா யூஸ்வலாக கட்லெட்டில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு தான் சேர்ப்போம். நானும் உருளைக்கிழங்கு சேர்த்தாலுமே இதோட நம்ம அவல் பவுடர் சேர்த்துருக்கோம். அப்புறம் மொச்சக்கொட்டை சேர்த்துருக்கோம். மொச்சக்கொட்டையில் அவ்வளோ உங்களுக்கு சத்து இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, அவ்வளோ நல்லது. பொ மொச்சக்கொட்டையாக அப்படியே கொடுத்தா பசங்க சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கட்லெட்டு அது இது பண்ணி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. பெரியவங்களே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. இப்போ பாருங்கள், கோல்டன் கிறிஸ்பி க கலரில் வந்து சூப்பராக கட்லெட் வந்திருக்கு. இதுக்கு வந்து சாஸு, க்ரீன் சட்னி அதெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா அந்த வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த கட்லெட்டை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.